நமஸ்தே. இன்னைக்கு நாம் குடும்ப உறுப்பினர்களை ஹிந்தியில் எப்படி கூப்பிடுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குடும்பத்தை பரிவார் அப்படின்னு சொல்கிறோம். பாப்பா அப்பா, மா அம்மா, தாதா தாத்தா அப்பாவோட அப்பா, தாதி பாட்டி அப்பாவோட அம்மா, நானா தாத்தா அம்மாவோட அப்பா, நானி பாட்டி அம்மாவோட அம்மா, பதி கணவன், பத்னி மனைவி, பாயி சகோதரன், பஹன் சகோதரி, போத்தா பேரன், போத்தி பேத்தி. இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்களை எப்படி ஹிந்தியில் சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். தன்யவாத்.